பொருளாதாரம் எங்க இருக்கு? வேளாண்மை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற பசுமை தற்சார்பு பொருளாதாரம் தான் நாட்டை நிரந்தர பசியை போக்கும், வறுமை ஏழ்மையை போக்கும். உனக்கு எளிதா சொல்றேன் அண்ணே, மாட்டை வந்து மாட்டு சாணத்தை எடுத்து ட்ரக்கில் வண்டியில போடுறதுக்கு எஜுகேஷன் எதுக்கு? தேவையில்லை, தேவையில்லை. மாட்டு எத்தனை லிட்டர் பால் கறந்துருக்குன்னு என்றதுக்கு படிப்பு தேவைப்படுது. படித்தவனுக்கு அங்கே வேலை, படிக்காதவனுக்கு அங்கே வேலை. உனக்கு புரியுதா? படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. இது இந்த தேர்தலுக்கும் தமிழ்நாட்டு தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் இப்ப ஏன் இதை பேசிட்டு இருக்கிறான்? இதை பேசி பேசி மண்டைக்குள்ள போனாதான் நீ ஓட்ட போடுவ. நான் ஜெயிச்சாதானே கொண்டு வர முடியும். இந்திய நாடாளுமன்றத்தில் போய் என்ன பேசுவ? திமுக போய் எதையும் பேசல, அதிமுக போய் பேசல. இவ என்ன 39 உறுப்பினர் கொண்டு போய் என்ன பேசு திமுக சொல்லு? இந்த நிலம் இழந்து விட்ட உரிமையை என் பிள்ளைகள் பேசுவார்கள். இருக்கிற உரிமையை பாதுகாக்க சண்டை போடுவார்கள். இத்தனை மாநில மொழிகள், சின்ன சின்ன நாடுகளில் பல மொழிகள் ஆட்சி மொழியாக இருக்கிறது. சிங்கப்பூருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? என் வரி அவனுக்கு இருக்குதா? என் வாக்கு அவனுக்கு இருக்குதா? அந்த நிலத்தின் விடுதலைக்கு நான் போராடினேனா? இல்லை. ஆனால் அவன் என் தாய்மொழியை ஆட்சி மொழியாக வைத்திருக்கிறான். சிங்கப்பூரில் இருந்து நான் தமிழ்நாட்டுக்கு பறந்து வந்தால் தமிழிலே விளம்ப அறிவிப்பு செய்கிறான். அரபு நாட்டிலிருந்து நான் வந்தால் தமிழிலே அறிவிப்பு இருக்கு. எனக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு தமிழ்நாட்டின் தலைநகர்ந்து நான் பறந்து போனால் இந்தி, இங்கிலீஷ், பெங்காலி, குங்காலின்னு பேசிட்டு நீ வந்து உட்கார்ந்தவன ஒரு வண்டி பறக்காது. தமிழ் அறிவிப்பு செய். இந்த கடையெல்லாம் தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? தமிழ் வேணாமா? பாரு, ஒரு இடத்துல தமிழ் தமிழ் தமிழ். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கத்தியவர் பிறந்த ஊர்ல எங்க இருக்கு தமிழ் பாரு. ஒரு தடவை படிச்சு காட்டு. இந்த படிச்சு காட்டு, படி, ஒரு தடவை படியேன், படி, அது என்னன்னு படி. ஏன்னு படி. அஜித் மென்ஸ் வேர். இங்க பாரு, மெடிக்கல்ஸ், மெடிக்கல்ஸ், JK medicals. அப்ப எப்படி மெடிக்கல்ஸ்ல என்ன எழுத்துல எழுதியிருக்கு? தமிழ் எழுத்துல. உச்சரிப்பு என்ன? ஆங்கிலம். இது இந்த அஜித் மென் வேற எழுத்துல என்ன? தமிழ். ஆனா உச்சரிப்பு ஆங்கிலம். அவன் இங்கிலீஷ்காரன், நீ தங்கிலீஷ்காரன். That's all. உன் இனத்தை நீ அழிய விட்டு விட்டாய், தொலைத்து விட்டாய். உன் தாய் மரண படுக்கையில் கிடக்கிறாள். உன் தமிழ் தாய் உலகின் மூத்தவள்.
எல்லா மொழிகளின் ஆதி மொழி தமிழ், அதை அழிய விட்டு விட்டாய். 22 மொழி இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருந்தால் இந்தியா அழிஞ்சுருமா, மூழ்கிருமா? தமிழன் வரியை எடுத்துக் கொண்டு போறாய். 2 வரி கடிதம் தமிழ்ல எழுதி 2 வரி எழுதி அனுப்ப முடியாதா? எதற்கு இந்தி இங்கிலீஷ்? ஏன் எப்படி இருக்கு? இந்திய நாட்டின் வருவாயை நிறைப்பதில் இரண்டாவது இடத்திருக்கிற தமிழ்நாடு, தமிழர்கள் நாங்கள். புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டிடத்திலே இந்தி இங்கிலீஷ் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு. ஏன் என் தாய்மொழியில் கல்வெட்டு வைத்து எங்களை மதிக்கல? நீ என் தாய்மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கல. 39 உறுப்பினரை கொண்டு போன தமிழ் இனத்தின் தாள இனத்தின் தலைவர் மகன் ஒன்னும் பேசல. திராவிட மாடல் ஒன்னும் பேசல. திராவிடம்ங்கிறது சமஸ்கிருதம், மாடல்ங்கிறது இங்கிலீஷு, திராவிட மாடல் தமிழ் வாழ்க. எப்படி இருக்கு? இவங்க எழுதி வச்சிருக்காங்க பாரு ஊர் ஊருக்கு. நம்ம தமிழ்ல இருக்கும், விழுப்புரம் இங்கிலீஷ்ல, நம்ம தமிழ்ல, சென்னை இங்கிலீஷ்ல. இதாண்டா தங்கிலீஷு, அது கருவாட்டி சாம்பார். அதான் பயமா இருக்கு. ஏன்னா எல்லா பனையும் மொட்டையாயிருவாரு, எத்தனை மட்டையை வெட்டுறது? அதுதான்.